விழுப்புரம் திருவண்ணாமலை சாலையில் கீழ்வாலைக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம்தான் உடையாநத்தம். தார் சாலையில் இருந்து இறங்கி மண் சாலையில் போகணும். இந்த பகுதியில் தமிழக அரசாங்கத்தோட கிரானைட் குவாரி இயங்கிக்கிட்டு இருக்கு. இது உடையாநத்தம் வனப்பகுதியில் இருக்குங்க. வணக்கம் நண்பர்களே. இப்போது நான் இருக்கிறது உடையாநத்தம் காப்புக்காடு வனப்பகுதி. இந்த வனப்பகுதியில் என்ன இருக்குது நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே நடந்து தான் போகணும். இருசக்கர வாகனத்தில் எல்லாம் போக முடியாது. பாறைகள் குறுக்கிடுது பாருங்க. நடக்கலாம். காட்டுக்குள்ளே நடக்கிறது நமக்கு புதிய அனுபவம் தான் இல்லைங்களா? அப்புறம் நடக்கும்போதே சில விஷயங்களை பேசலாம்னு தோணுது. மனிதர்கள் வேட்டை சமூகமாக இருந்தப்போ பெண்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. மனித குழுக்களுக்கு அவங்க தலைமை தாங்கவும் செஞ்சாங்க. அப்புறம் வளமை தொடர்பான சடங்குகளை அவங்களே செஞ்சதால பெண்களுக்கான முக்கியத்துவம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அவங்கள வழிபடவும் ஆரம்பிச்சாங்க. பெண் தெய்வங்களாகவும் உருவெடுத்தாங்க. இந்த தாய் தெய்வ வழிபாடு இந்தியாவில் மட்டுமில்லாமல் எகிப்து, சுமேரியா போன்ற நாடுகளையும் இருந்திருக்குங்க. தமிழ் சூழல்ல பெரிதும் அறியப்படும் பெண் தெய்வம் கொற்றவை. காணமர் செல்வி, காடுகிழாள், காடுரை கடவுள், கலையமர் செல்வி, பெருங்காட்டு கொற்றி அப்படின்னு பல பெயர்களில் இவங்க அழைக்கப்படுறாங்க. இந்த கொற்றவை வழிபாட்டை பற்றி சிலப்பதிகாரம் நிறைய தகவல்களை நமக்கு சொல்லுது. அப்புறம் இந்த கொற்றவைக்கு முன்னோடி இருக்கணும் இல்லைங்களா? அவங்கள பார்க்கறதுக்கு தான் இப்போ நாம் போயிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டே காட்டோட மையப்பகுதிக்கு நாம் வந்துட்டோம். தரை முழுக்க பாறைகள் விரவி இருக்கு. மடைகள் சூழ்ந்த இந்த பகுதி ரொம்பவும் அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாற்று தடயம் இது.
ஒற்றை கல்லால் ஆன பிரம்மாண்டமான பாறை, எப்படியும் 12 அடி உயரம் இருக்கும். உடல் சிரித்து கைகளை விரித்து நம்மளை மெய் மறக்க வைக்குது. இதே அளவுக்கு இந்த பாறையோட இன்னொரு பகுதி மண்ணுக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா இவ்வளவு கனத்தை தாங்கிக்கிட்டு இது நிற்க முடியாது. இந்த பாறையை இந்த பகுதி மக்கள் விசிறி பாறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது தாய் தெய்வ வழிபாட்டின் தொடக்கம், தாய் தெய்வத்தின் முந்து கொற்றவியின் வழிபாட்டு உருவம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. இதன் காலம் கிமு 1000வது ஆண்டுங்களாம். பெருங்கற்காலம். இந்த காலகட்டத்தில் தான் மனிதர்கள் இரும்பை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இறந்தவர்களுக்கு மிகப்பெரிய நினைவு சின்னங்கள் ஏற்படுத்தினாங்க. இப்படியான காலத்தில் தான் இங்கே உடையாநத்தம் கிராமத்துலேயும் இந்த நினைவு சின்னம் எழுப்பப்பட்டு இருக்குது. இதை ஆங்கிலத்தில் ஆந்த்ரோ மார்பியா மென்ஹீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான அமைப்பு பக்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாமோட்டூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அப்புறம் கர்நாடகத்தில் குமைதி அப்படிங்கிற இடத்துலையும் இருக்குங்க. கங்கை சமவெளியில் கண்டெடுக்கப்பட்ட வெண்கல சின்னத்திலையும் இந்த உருவம் இடம்பெற்றிருக்கு. உடையாநத்தம் பக்கத்தில் இருக்கிற கீழ்வாலை பாறை ஓவியங்களையும் இது போன்ற உருவங்கள் காணப்படுது. உடையாநத்தம் உள்ளிட்ட இடங்களில் காணப்படும் இத்தகைய சின்னங்கள் இரும்பாலான உளி கொண்டு செதுக்கப்பட்ட முதன்மை சிற்பங்கள் அப்படின்னும் சொல்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அப்புறம் நடுகல் வழிபாட்டின் தொடக்கம் அப்படின்னும் லிங்க வடிவத்தின் முன்னோடி தோற்றம்னும் சொல்லப்படுது. அப்புறம் இந்த பெருங்கற்காலத்தில் தான் இறந்தவர்களை புதைக்கும் வழக்கம் வந்துச்சு. இதுக்கு அடையாளமாக கற்களை நட்டு வச்சாங்க. கல்திட்டை, கல் பதுக்கை, கற்குவைன்னு இதுக்கு பேர். உடையாநத்தம் பகுதியும் இப்படியான பழமை வாய்ந்த புதைவிடமாக இருந்திருக்கு. இப்போவும் இந்த பகுதியில் தாய் தெய்வ பாறையை சுற்றிலும் நிறைய கல் திட்டைகள், கல் வட்டங்கள் காணப்படுதுங்க.
தாய் தெய்வ பாறை, கல் திட்டைகள்னு ஆதிகால மனிதர்களோட தடயங்களை தாங்கிக்கிட்டு இருக்கு இந்த உடையாநத்தம்.
இவ்வளவு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தாய் தெய்வ பாறை நம்முடைய மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. நமக்கெல்லாம் ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான், பெருமிதப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன ஒரு பெரிய ஒரு குறை தெரியுங்களா? இந்த வரலாற்று சின்னங்கள், இந்த தாய் தெய்வ பாறை, இங்கே இருக்கிற கல்திட்டைகள் போன்றவற்றையெல்லாம் ஆவணப்படுத்துவதற்கு, பாதுகாப்பதற்கு, இதை பற்றி மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு இங்கே எந்த விதமான வழி வகை இல்லை. காரணம் என்னன்னாக்கா, இந்த இடம் இது நாள் வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறைக்கோ மத்திய அரசாங்கத்துடைய தொல்லியல் துறைக்கோ அவங்க கட்டுப்பாட்டில் இந்த இடம் இன்னும் கொண்டு வரப்படலை அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தத்திற்கும் வேதனைக்கும் உரிய ஒரு விஷயம். உடையாநத்தத்தில் இருக்கிற தாய் தெய்வ பாறையை ஆவணப்படுத்தணும், பாதுகாக்கணும். தமிழக அரசாங்கம் தன்னுடைய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இந்த இடத்த எடுத்துகிட்டு வரணும்னு கடந்த ஆண்டே கோரிக்கை வச்சோம்.
ஆனால் இதுவரைக்கும் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்புறம் தாய் தெய்வ பாறையை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா ஆத்திலியம்மன் கோயிலுக்கு போகலாம். அடுக்கி வைக்கப்பட்ட கற்களுக்கு நடுவில் அம்மன் இருக்காங்க. இதுவும் கல் திட்டைதான்னு தோணுது. மலைகள் சூழ்ந்த அழகான அமைதியான சூழலில் அமைஞ்சிருக்கு ஆத்திலியம்மன் கோயில். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறைய பக்தர்கள் இங்கே வராங்க. கெடா வெட்டி பூஜையெல்லாம் இங்கே நடக்குது. உடையாநத்தம் வனப்பகுதியில் இன்னமும் தாய் தெய்வ வழிபாடு நடக்கிறது அப்படிங்கிறத சொல்லாமல்.